வணக்கம் friends, welcome to triple M painting works. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த அபே ஆட்டோ தான் சும்மா தரமாக சூப்பராக ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்டிங் பண்ண போகிறோம். இன்ட்ரோ கிளிப்பில் பார்த்துருப்பீங்க, வீடியோட கிளிப்ஸ் போட்டிருப்பேன், எத்தனை கோட் பெயிண்ட் அடிக்கிறோம், என்ன கலர் பெயிண்ட் அடிக்கிறோன்னு. இது வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர் இவர். பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க, நம்ம போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு நாலஞ்சு வண்டி போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு வண்டி எடுத்துன்னு வந்தார், ஒரு மூ ரெண்டு மாதம் ஒரு வண்டி போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு வண்டி எடுத்துன்னு வந்தார். அதுக்கடுத்து வந்து இப்போ கண்டினியூஸாக நம்ம கிட்ட எடுத்துன்னு வந்தார். கிட்டத்தட்ட இவர்கிட்ட வந்து ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. அவரோட எல்லா வண்டியும் இப்போ நம்ம கிட்ட தான் எடுத்துன்னு வராரு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தரமாக சூப்பராக பண்ணி கொடுக்குறோம். அதனால வந்து நம்மளை தேடி நம்ம கிட்ட எடுத்துன்னு வராரு ஃப்ரெண்ட்ஸ். எந்த வண்டியே அந்த அவருக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக தரமாக பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ வண்டியில் பாருங்கள் என்னென்ன வேலை இருக்குன்னு. வண்டியில் பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன சின்ன டிங்கர் பார்த்து பேஸ்ட்லாம் பார்த்து வச்சுக்கிறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஓகே, பெயிண்ட் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் அங்கே நிறைய ரஃப்னஸ் இருக்குது, பெயிண்ட் கொஞ்சம் அங்கங்கே ஒழுகி இருக்குது. நீங்கள் தெரிஞ்சு பார்த்தீங்களா, பெயிண்ட்லாம் அங்கங்கே ஒழுகி இருக்குது. அதெல்லாம் மொத்தமாக சாண்ட் பண்ணிவிட்டு பட்டி பார்த்து சூப்பராக பெயிண்டிங் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான தரமான வீடியோலாம் போட்டுனே இருப்பேன். பாருங்கள் எல்லா வீடியோவும். இந்த இடம்லாம் பாருங்கள் அப்படியே பொரிஞ்சிருக்கு. ஆனால் லாஸ்ட் டைம் அப்படியே பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, இது ஃபுல்லாக சுரண்டி எடுப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அது ஃபுல்லாமே சுரண்டி எடுத்துட்டு ப்ரைமர் அடிச்சுட்டு சூப்பராக பக்காவாக பெயிண்ட் அடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இன்டீரியர்லாம் பேஸ்ட் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. வண்டி வந்து கஸ்டமர் வந்து கலர் சேஞ்ச் பண்ண சொன்னார். ஸோ இந்த இடம்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்குது, ரஸ்ட்டு ஆகி பபுள்ஸ் ஆகிருக்கு. அது மொத்தமாக சுரண்டி எடுக்க போகிறோம். கஸ்டமர் வந்து ஃபுல்லாக எல்லோ கலர் கேட்டார். ஏன்னா இவரோட ஸ்டாண்டர்ட் கலர் ஃபுல் எல்லோ, உள்ள வென்ஸ்க்ரீன் வந்து வயலட் கலரு, அண்ட் then வந்து சைடு மெட்கார்டு, ஃப்ரண்ட்டு மெட்கார்டெலாம் வந்து வயலட் கலர், மெட்டாலிக் வயலட். அவர் வந்து இவரோட ஸ்டாண்டர்ட் கலர், இவர் எல்லா வண்டியும் இந்த கலர் தான் அடிப்பார். ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி இப்போது இந்த வண்டிக்கு எல்லாமே அதே மாதிரி கலர் அடிக்க போகிறோம். இந்த மெட்கார்டெலாம் ஃபுல்லாக உறிஞ்சிருக்கு, எல்லாமே சூப்பராக பெயிண்ட்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு பட்டி பார்த்துட்டு சும்மா தரமாக பெயிண்டிங் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த கோட் பெயிண்ட் அடிக்கிறோம், எவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த வண்டியை நாங்கள் ரெடி பண்ணுறோம்னு தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லா வீடியோ பாருங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட எஃபர்ட் வந்து உங்களுக்கு தேடி வரும். எல்லா வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் பேஸ்ட் பார்த்துக்கிறாங்க. ஆனால் இங்கே சின்ன சின்ன ரஸ்ட்டு பபுள்ஸ்லாம் இருக்குது பாருங்கள் இன்னும். அது மறுபடியும் நாங்கள் ஃபுல்லாக பேஸ்ட்டு பார்த்து அதெல்லாம் அரெஸ்ட் பண்ண போகிறோம். அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிட்டு பட்டி பார்த்துட்டு ஒன்றுக்கு மூணு கோட் ப்ரைமரு, எல்லோ கலர், அதுக்கு மேலே வந்து ஃபைனல் கோட்டு, மொத்தம் மூணு கோட் பெயிண்ட் அடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then இந்த சைடில் காட்டுற பாருங்கள், ரஃப்னஸ் சொன்ன பார்த்தீங்களா வீடியோ ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு ரஃபாக இருக்கு பாருங்கள் பெயிண்ட்லாம். இங்கே தெரியுதுங்களா? அப்படியே ஒரு ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் தோல் எப்படி இருக்கும், ஆரஞ்சு பில் சொல்லுவாங்க பெயிண்டில். பெயிண்டில் வந்து ஆரஞ்சு பில்லாம் இதுதான். அப்படியே ஒரு ஆரஞ்சு பழம் தோல் மாதிரி சொர சொரன்னு இருக்கும் அப்படியே பெயிண்ட்டு. தெரியுதுங்களா எப்படி இருக்கும்? ரஃப்பாக இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அடிக்கிற பெயிண்ட்லாம் இப்படி இருக்காது, ஃபுல்லாக ஸ்மூத்தாக பக்காவாக இருக்கும். எந்த அளவுக்கு பக்காவாக தின்னர் மிக்ஸ் பண்ணணும், எப்படி பெயிண்ட்டு ஏர் எப்படி ஏர் வைக்கணும், எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வச்சு அடிக்கணும், எல்லாம் பக்காவாக பண்ணி ப்ராப்பராக சூப்பராக பெயிண்டிங் பண்ணுவோம். ஸோ வீடியோட அவுட்புட் பாருங்கள். வண்டி வண்டி பெயிண்டிங் பண்ணப்போ எப்படி இருப்பாருங்க, அவுட்புட் சும்மா தரமாக வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கங்கே சின்ன சின்ன கிராச்சு டென்ட்டு நிறைய இருக்குது வண்டியில், எக்கச்சக்க வேலை இருக்குது. மொத்தமாக சூப்பராக பக்காவாக அரெஸ்ட் பண்ணிட்டு சும்மா தரமாக பெயிண்டிங் பண்ண போகிறோம். இந்த இடம்லாம் கண்ணாடி கழட்டிக்கிறாங்க, அந்த லப்பர் ஓரெல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சிருக்கு. இங்க பாருங்கள், ரஃப்னஸ் பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே நல்லா சோப் ஆயில் போட்டு நல்லா சாண்ட் பண்ணிவிட்டு அந்த ரஃப்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நாங்கள் ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட் அடிப்போம். அப்போ தான் பெயிண்ட் நல்லா சூப் சூப்பராக ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். தொட்டு போக நல்லாயிருக்கும். தொட்டு அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி ஃபீல் கொடுக்கணும் பெயிண்டில், அந்தளவுக்கு தரமாக பண்ணி கொடுப்போம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட், அடுத்து இப்போ என்னென்ன வேலை பார்க்குறோம், எப்படி பேஸ்ட் பார்க்குறோம், எத்தனை கோட் பெயிண்ட் அடிக்கணும்னு பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, அங்கங்கே சின்ன சின்ன ரஸ்ட்டு பபுள்ஸு இந்த பெயிண்டில் உறிஞ்சிருக்கு, அது மொத்தமாக சாண்ட் பண்ணுறோம். அதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுறோம். பாருங்கள், இந்த பின்னாடி இந்த சட்டம்லாம் மொத்தமாக பெயிண்ட் அங்கே உறிஞ்சி இருந்தது, அப்படியே பபுள்ஸ் ஃபார்ம் ஆகுது. அது பேஸ்ட்டு பட்டியெல்லாம் பார்க்கல, பேஸ்ட்டு பட்டி பார்க்கலாம், அது மேலே அப்படியே பே பேஸ்ட்டு படுத்து மேலே பட்டி பார்க்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபுல்லாமே சுரண்டி எடுத்துடலாம், சும்மா பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் கஸ்டமர் அந்த பின்னாடி பேசஞ்சர் உட்கார இடம், ஸோ அதனால் பார்க்க கொஞ்சம் நீட்டாக தெளிவாக இருக்கும். பாருங்கள், மொத்தமாக சுரண்டி எடுத்துட்டும் பாருங்கள். இதெல்லாம் இன்னும் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பெயிண்ட் அடிச்சப்பறம் நல்லா தெளிவாக இருக்கும். அதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டோம். சாண்ட் பண்ணுற ஒர்க்லாம் முடிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஒர்க் பார்க்குறோம். பேஸ்ட் அங்கே சின்ன சின்ன கிராச்சு, இன்னும் கொஞ்சம் டென்ஸில் நிறைய இருந்தது வண்டியில், டென்ஸு அந்த பெயிண்ட் ஒழுகுன இடம், அதெல்லாம் மொத்தமாக சாண்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு பார்க்குறோம் பாருங்கள். ஸோ இந்த இடம்லாம் டிங்கர் ஒர்க் பண்ணிக்கிறாங்க, கொஞ்சம் பேஸ்ட்டு பார்க்க வேண்டிய பெண்டிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இடமும் பேஸ்ட்டு பார்த்துன்னு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மொத்தமாக பேஸ்ட்டு பார்த்துடுவோம். டிங்கர் ஒர்க் தான் பார்க்கணும், நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். டிங்கர் ஒர்க் பார்க்கலையா நாங்களே பேஸ்ட்டு பார்த்து அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாரும் தெரியும், நாங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ வேலை பார்ப்போம். இந்த இடம்லாம் ரஸ்ட்லாம் இருந்தால் நாங்களே பேஸ்ட்டு போது நாங்களே அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இதெல்லாம் பபுள்ஸ் இருந்தது, அதெல்லாம் எங்கள் அப்பா டேடி பேஸ்ட் போடுறாரு பாருங்க பக்காவா. பேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக நைஸாக மட்டம் பார்த்து போடுவா தெரியுமா, அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். எந்த அளவுக்கு மட்டமாக இருக்கும் பேஸ்ட்டு பார்க்குறதும். இந்த உள்ளெல்லாம் பாருங்க, உள்ளெல்லாம் இந்த வெல்டிங் பண்ண ஓரெல்லாம் பேஸ்ட்டு பார்க்குறாரு. தென் இந்த இடம்லாம் பாருங்க, இந்த இடம்லாம் ஃபுல்லாக அந்த பிசுறு மாதிரி பெயிண்டில் உறிஞ்சிருந்தது, அதெல்லாம் மொத்தமாக பேஸ்ட்டு பார்த்துட்டோம். இந்த இடம் ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ண இடம், இங்கேயும் பெயிண்ட் உறிஞ்சுது, அதெல்லாம் பேஸ்ட்டு பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பாருங்க, பின்னாடிலாம் இங்கே பேஸ்ட்டு பார்த்துக்குறோம். டோரு, இந்த பேக் டோர்லாம் மொத்தமாக சுரண்டிட்டோம். ஃபுல்லாக பபுள்ஸ் ரஸ்ட்டுலாம் இருந்தது, அது மொத்தமாக மேலே ஃபுல்லாக சுரண்டிட்டோம். இப்போ அதெல்லாம் பேஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
பேக் டோர்லாம் ப்ரஷ்லாம் சாண்ட் பண்ணலாம் ஃபுல்லாக பேஸ்ட்டு பாடுறாரு பாருங்க.
किनारे ये
பாருங்க, ஒரே ஸ்வைப்பு எந்த அளவுக்கு பக்காவாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சும்மா லைட்டாக பேஸ்ட் போட்டு ஒரே ஸ்வைப் பண்ணார் விரலில், ஃபுல்லாக பக்காவாக உகஞ்சிச்சு பாருங்க.
जावा किनारा है।
அதுதான் பியூர் எக்ஸ்பீரியன்ஸ். சும்மா தரமாக போடுவார் பேஸ்ட்டு பட்டிலாம் எங்கள் அப்பா. பெயிண்டிங்ல சும்மா மாசாக இருக்கும். எந்த அளவுக்கு தின்னர் மிக்ஸ் பண்ணணும், எத்தனை கோட் பெயிண்ட் அடிக்கணும், கன்னில் ஏர் எவ்வளோ வைக்கணும், அதெல்லாம் பக்காவாக வச்சு சூப்பராக பக்காவாக பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வண்டி இதே மாதிரி சூப்பராக தரமாக தெளிவாக பெயிண்ட் அடிக்கணுமா, வீடியோ எண்டில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வண்டி என்ன வண்டி என்ன கலர் சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் பேஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து சோப் ஆயில் போட்டு வண்டி மொத்தமாக சாண்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாண்ட் பண்ணுற வீடியோ காட்டு போங்க. எந்த அளவுக்குலாம் அழுத்தி சூப்பராக சாண்ட் பண்ணுறாரு பாருங்க. ஏன்னா ஃபுல்லாக அந்த வண்டி ஃபுல்லாமே போன வாட்டி அடிச்சு போயிட்டு வந்து அப்படியே ரஃப்பாக இருக்குது, ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் அப்படியே ரஃப்பாக இருக்குது. அது மொத்தமாக நல்லா சோப் ஆயில் போட்டு நல்லா அழுத்தி தேய்ச்சி சாண்ட் பண்ணுவார். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா லைட்டாக சாண்ட் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே பெயிண்ட் அடிக்கலாம், ஆனால் பண்ண மாட்டோம். மறுபடியும் அந்த பெயிண்ட் வந்து அப்படியே அந்த ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால ஃபுல்லாக நல்லா அழுத்தி போட்டு இப்போ நல்லா சூப்பராக சாண்ட் பண்ணுறோம். அழுத்தி போட்டு நல்லா சாண்ட் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட் அடிக்கும். சும்மா தரமாக வந்துருக்கும் அவுட்புட்லாம். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோ அடுத்து வந்துனே இருக்கும். எல்லா வீடியோ பாருங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேட்டிவ் யாருன்னா பெயிண்டிங் பெயிண்டிங் ஒரு தேவையா நம்ம வீடியோ சஜஷன் பண்ணுங்க. நம்ம ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை சொல்லுங்க, நீங்களும் எத்தனை வாங்க வண்டியை சும்மா தரமாக சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம்.
किनारे पर देखते थे
பாருங்க, எட்ஜஸ்ல ஸ்டாண்ட் பண்றாரு பாருங்க.
पिसरी रंजा देखो बच्चा
அந்த பீடிங்கோட எட்ஜஸ்ஸு எந்த அளவுக்கு அழுத்தி நல்லா சூப்பராக ஸ்டாண்ட் பண்ண பாருங்க.
देखो रे।
இந்த காவா ஓரம்லாம் ஸ்டாண்ட் பண்ணாதான் பெயிண்ட் வந்து உரியாது. அடுத்த வருஷம் பெயிண்ட் உரியாது. ஒரு வருஷம் பெயிண்ட் நல்லா லைஃப் வரும். ஒரு வருஷம் கேரண்டியாக கொடுப்போம் பெயிண்ட்லாம். நம்ம சப்ஸ்கிரைபரு அண்டு நம்மளோட கஸ்ட ரெகுலர் கஸ்டமர் தெரியும் என்னோட பெயிண்டிங் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு. பாருங்க, எந்த அளவு அழுத்தி ஸ்டாண்ட் பண்ணுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாமே பெயிண்ட் வந்து அப்படியே மொத்தையாக உட்காந்துருக்கு, ஒரு ஃபினிஷிங் இல்லாமல். அது மொத்தமாக நல்லா அழுத்தி ஸ்டாண்ட் பண்ணிட்டு பெயிண்டிங் பண்ணுவோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க அப்படியே சாண்டிங் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் எப்படி ஸ்டாண்ட் பண்ணணும் தெரியும்.
வண்டி மொத்தமாக சோப்பாயில் போட்டு சேண்ட் பண்ணிட்டு அப்புறம் இப்போ பட்டி பார்த்தாச்சு. வண்டி ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டோம். பட்டி பார்த்துட்டு பட்டி ஃபுல்லாக சேண்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டி மொத்தமாக சேண்ட் பண்ணிவிட்டு பேஸ் அடிப்போம். பேஸ் அடிச்சுட்டு அதுக்கடுத்து ரெண்டு கோட் பெயிண்ட்டு, மொத்தம் மூணு கோட் இந்த வண்டிக்கு. பட்டி மொத்தமாக சேண்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து பேஸ் கோட் அடிக்கணும். ஃபஸ்ட்டு பேஸ் கோட் இது லைட்டாக இந்த ஐரிஸ் க்ரீம் கலர் வரும். ஐரிஸ் க்ரீம் அந்த டாடா ஏஸ்க்கு அடிக்கிற அந்த ஷேடு. ஏன்னா அப்போ தான் அது மேலே வந்து எல்லோ நல்லா கவர் ஆகும். ஏன்னா பட்டி ஒரு ஃபுல்லாக இருந்தது வண்டியில். அது அது வேறு இல்லாமல் வண்டி தொட்டிக்குள்ள வந்து கலர் மாற்றுறோம். ஃபுல்லாக எல்லோ கலர் வண்டிக்கு. அதனால வந்து ஃபுல்லாக பேஸ் கோட் அடிக்கிறோம் பாருங்கள். பேஸ் அடிச்சிட்ட அப்புறம் வந்து செகண்ட் கோட் அடிக்கிறோம். செகண்ட் கோட் எந்த அளவு நிறுத்தி நிதானமாக சூப்பராக அடிக்கிற பாருங்க. இது முடிச்சிட்ட அப்புறம் மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் காய வச்சுட்டு தேர்டு கோட் அடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தேர்டு கோட் அடிச்சிட்ட அப்புறம் வண்டியோட அவுட்புட் பாருங்க, இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கும்னு பாருங்க. செகண்ட் கோட் அடிக்கும் போதே ஷைனிங் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. செகண்ட் கோட் ஃபுல்லாக கவரிங் பண்ணிட்டு வந்து தேர்ட் கோட் ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கு வந்து தேர்ட் கோட் அடிக்கிறோம் பாருங்க. மொத்தம் மூணு கோட்டு, ஒரு பேஸு ரெண்டு எல்லோ கலர், மொத்தம் மூணு கோட் இந்த வண்டிக்கு. அவுட்புட் வந்து சும்மா தரமாக பக்காவாக வந்திருக்கும். வண்டியில் ஷைனிங் வந்து சும்மா மாசம் வந்துருக்கும் பாருங்க. பெயிண்டிங் அடிக்குது ஷைனிங் அந்த அளவுக்கு சூப்பராக தெரியுது பாருங்க. ஷைனிங் தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குவாலிட்டி, அதுதான் ட்ரிபிள் எம் painting work. Smoothness எப்படி இருக்கு பார்த்தீங்களா. லாஸ்ட் டைம் பாருங்க எப்படி இருக்கு இருந்தது. ஃபுல்லாக அந்த ரஃப்பாக இருந்தது அந்த இடம்லாம். அது ஃபுல்லாமே மொத்தமாக சேண்ட் பண்ணிட்டு சோஃபா போட்டு சேண்ட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருப்பாருங்க பார்க்கறதுக்கே. ஒரு ஷோரூம் ஃபினிஷிங் அப்படியே இருப்பாருங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குவாலிட்டி, அதுதான் வந்து தரமான பெயிண்டிங். ஸோ பாருங்க, மாஸ்கிங் பண்ண தான் ரிமூவ் பண்ணுறேன் இப்போ. இது ஃபுல்லாக அந்த பிளாக் கலர் அடிச்சிட்டோம். சைடு வந்து அந்த சைடு அந்த தகடுக்கு பிளாக் கலர் அடிச்சிட்டோம். அது ஃபுல்லாக மாஸ்கிங் பண்ணி சூப்பராக ரிமூவ் பண்ணுறோம் பாருங்க. ரிமூவ் பண்ணுற அப்புறம் குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த பிளாக் கலர் வந்து ஷைனிங்கை தெரிந்து பாருங்க. அந்த பேப்பரும் சரி, எங்கள் டேடி அப்படியே தெர்றாரு பாருங்க வண்டியில்.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க, அவுட்புட் எப்படி வந்திருக்கு பாருங்க. உள்ளே ஃபுல்லாக எல்லோ அடிச்சாச்சு, ஃபுல்லாக எல்லோ கலர் வண்டிக்கு பாருங்க. ஃபுல்லாக அவுட்புட் பாருங்க, ஃபுல்லாக எல்லோ ஒரே கலர். இந்த டாடா ஏஸ் அப்படியே தெரிஞ்சு பாருங்க பிளாக் கலரில். ஸோ உங்கள் வண்டி இதே மாதிரி சூப்பராக தரமாக பெயிண்ட் அடிக்க கீழே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உங்கள் வண்டி என்ன வண்டி என்ன கலர் சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.